2024 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் தொடங்கியதுதான் தாமதம். இதுவரையில் Modi தமக்குள்ளாக அடக்கி வைத்திருந்த அபார பேச்சுக்களை எல்லாம் கட்டுக்கடங்காமல் ரிலீஸ் செய்து வருகிறார். இஸ்லாமியர்கள் தொடங்கி தமிழர்கள், காங்கிரஸ்காரர்கள், இந்தியா கூட்டணி, இந்து மதம், ராம் ராம், கடவுளின் தூதன் என ஒட்டுமொத்த கருத்துக்களையும் ஒரே தேர்தலில் பொழிந்துவிட்டார். அந்த வகையில் தற்போது காந்தியை பற்றியும் சில கருத்துக்களை கூறி விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகிறார். காந்தியின் செல்வாக்கு குறித்து பேசிய Modi, முக்கியமாக தனியார் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த பிரதமர் Modi, மகாத்மா காந்தி ஒரு மிகப்பெரிய ஆன்மா. நம் தேசம் விடுதலை அடைந்து 75 ஆண்டுகள் கடந்திருக்கும் நிலையில் அவரை பற்றி உலகத்துக்கே தெரிவித்திருக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? நான் வருந்துகிறேன். மகாத்மா காந்தியை பற்றி உலகினர் யாருக்கும் தெரியாது. காந்தி என்ற வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்திற்கு பிறகே அவரை பற்றிய ஆர்வம் உலக அளவில் அதிகரித்தது. அந்த படத்தை கூட நாம் எடுக்கவில்லை. Martin Luther King, Nelson Mandela போன்ற தலைவர்களை உலகம் அறிந்து வைத்திருக்கிறது. அவர்களுக்கு எந்த விதத்திலும் சளைத்தவர் அல்ல காந்திஜி. இதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகம் முழுக்க பயணம் செய்த முறையில் இதை சொல்கிறேன். காந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும் என பேசியிருக்கிறார். 1982ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் இயக்குனர் ரிச்சர்ட் அட்வன்ரோ காந்தியின் வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக இயக்கினார். இந்த காந்தி திரைப்படத்தை இயக்கியதன் மூலம் பல்வேறு விருதுகளையும் வாங்கி குவித்தார். இந்த நிலையில் காந்தி திரைப்படத்தின் மூலம்தான் உலக அளவில் காந்தியை அறிந்து கொண்டார்கள் என பிரதமர் Modi பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு எதிர்வினை ஆற்றியிருக்கும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ், காந்தி திரைப்படம் வெளியான 1982ஆம் ஆண்டுக்கு முன்பு மகாத்மா காந்தியை பற்றி உலகத்துக்கு தெரியாது என பிரதமர் Modi கூறியிருக்கிறார். இந்த பேச்சின் மூலம் மகாத்மா காந்தியின் புகழுக்கு களங்கம் விளைவித்திருக்கிறார் Modi. வாரணாசி, டெல்லி, அகமதாபாத் ஆகிய இடங்களில் இருந்த காந்தி அமைப்புகளை அழித்தது பிரதமர் Modi யின் தலைமையிலான பாஜக அரசுதான். காந்தியின் தேசியவாதத்தை RSS காரர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதை தான் இந்த பேச்சு உணர்த்துகிறது. இவர்களுடைய சித்தாந்தம் உருவாக்கிய சூழ்நிலைதான் நாதுராம் கோட்சே மூலம் காந்தியை படுகொலை செய்ய வழிவகுத்தது என காட்டமாக பதிலடி கொடுத்திருக்கிறார். அதே போல மற்றொரு காங்கிரஸ் மூத்த தலைவரான பவன் கேரா, Modi பிரதமர் ஆவதற்கு முன்பு உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் மகாத்மா காந்தியின் சிலைகள் நிறுவப்பட்டன என தெரிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் MP ராகுல் காந்தியும் இந்த விவகாரத்தில் பிரதமர் Modi யின் கல்வி தகுதியை குறிப்பிட்டு விமர்சனம் செய்திருக்கிறார். அதாவது ராகுல் காந்தி தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கும் மாணவர் தான் மகாத்மா காந்தி திரைப்படம் பார்த்து தெரிந்து கொள்வார் என பிரதமர் Modi யை விமர்சித்திருக்கிறார். பிரதமர் Modi தனது வேட்பு மனுவில் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்ற முதுகலை பட்ட படிப்பை கல்வி தகுதியாக குறிப்பிட்டிருப்பது சர்ச்சையாகியிருந்த நிலையில் அதை வைத்தே Modi யின் சர்ச்சைக்குரிய கருத்துக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் ராகுல் காந்தி. இந்த நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், உலக நாடுகளில் இந்தியா என்று சொன்னாலே மகாத்மா காந்தி நினைவுதான் அனைவருக்கும் வரும். உலக நாடுகளுக்கெல்லாம் வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டியவர். மனிதர்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தும் அடக்குமுறைக்கு எதிராக மனித சமுதாயத்தின் சுய மரியாதைக்காக அகிம்சை முறையில் போராடி தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு எதிராக நீதியை நிலைநாட்டியவர் காந்தியடிகள்.
உலகமே வன்முறைதான் வாழ்க்கை, வன்முறைதான் கடைசி ஆயுதம் என்று எண்ணிக்கொண்டிருந்த போது அதற்கு எதிராக அகிம்சை போராட்டத்தை நடத்தி உலகத்தின் கவனத்தை ஈர்த்தவர் காந்தியடிகள். நாட்டு மக்களிடம் அன்பை மட்டுமே காட்டிய அவரை RSS இயக்கத்தினாலும் இந்து மகாசபை சேர்ந்த சாவர்கரினாலும் மூளை சலவை செய்யப்பட்டு மதவெறி தூண்டப்பட்டு வெறுப்பினால் நாதுராம் கோட்சே மகாத்மா காந்தியை படுகொலை செய்தார். படுகொலை செய்தவர் நாதுராம் கோட்சே. ஆனால் அவரது கொலை முயற்சிக்கு பின்னால் RSS Hindu Mahasabha சித்தாந்தம் அடங்கியிருப்பதை எவரும் மறுக்க முடியாது. 2008 மலேகான் பயங்கர குண்டுவெடிப்பில் 12 பேர் படுகொலைக்கு காரணமானவர் பிரக்யா சிங் தாகூர் என்று தேசிய புலனாய்வு முகமை வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தது. அவரை சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வர வைத்து அவரை மத்திய பிரதேச மாநிலம் போபால் மக்களவை தொகுதியில் போட்டியிட வைத்து ஒரு பயங்கரவாதியை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கியவர் நரேந்திர Modi. வெற்றி பெறுவதற்கு பின்னாலே காந்தியடிகளை கொன்ற கோட்சேவை ஒரு தியாகி என்று புகழ்ந்து பேசிய பிரக்யா சிங் தாக்கூரை ஒரு வார்த்தை கூட கண்டிக்காமல் மௌனமாக இருந்தவர்தான் பிரதமர் நரேந்திர Modi. மகாத்மா காந்தியின் புகழ் என்பது RSS பாஜக வகுப்புவாத சக்திகளின் வரம்பு எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. தேசத்தின் தந்தை என்று இந்திய மக்கள் மட்டுமல்லாமல் உலக நாடுகளின் தலைவர்களாலும் மக்களாலும் போற்றி பாராட்டப்பட்டவர். அதனால் காந்தியடிகள் பிறந்த அக்டோபர் 2ஆம் நாளை ஐநா சபை அகிம்சை தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. இத்தகைய புகழுக்கு உரியவரான காந்தியடிகளை தான் ஹட்பன் மரு சினிமாவாக எடுக்க வேண்டும் என்று நினைத்தாரே ஒழிய அவர் சினிமாவாக எடுத்தால் தான் உலக மக்கள் காந்தியடிகள் அறியப்பட்டார் என்பது நரேந்திர Modi நீண்ட கால அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடாகும். நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் மகாத்மா காந்தியின் திருவுருவ படத்திற்கு அருகில் அவரது படுகொலையின் குற்றவாளியாக கருதப்பட்ட சாவர்கரின் படத்தையும் பாஜக அரசு திறந்து வைத்தது. அத்தகைய கொடிய பாவத்தை செய்த பாஜகவையும் காந்தியடிகளை சிறுமைப்படுத்துகிற நரேந்திர Modi யையும் இந்திய நாட்டு மக்கள் என்றைக்குமே மன்னிக்க மாட்டார்கள். அதற்குரிய தண்டனையை வருகிற நாடாளுமன்ற தேர்தல் முடிவின் மூலம் மக்கள் வழங்கப் போவது உறுதி என கூறி கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.